ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என் வீடியோஸ் வந்து பா பா தொடர்ந்து பா வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் மேன்மேலும் வீடியோ வந்து போட முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து கேட்ஸை பற்றியும் டாக்ஸ் வெரைட்டியை பற்றியும் தான் நான் காமிக்க போகிறேன்.
கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். எல்லாருக்கும் நான் அந்த வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன்.
Thank you.
Any time வந்து கேட்ஸ் அவைலபிள் இருக்கு.
புரியல.
கிட்டன்ஸ் எனி டைமும் அவைலபிள் இருக்கு.
Okay okay okay.
இங்கே இல்லைன்னா வீட்டுக்கும் வந்து எடுத்துக்கலாம். ஆமாம், இது கம்ப்ளீட்லி ஹோம் ப்ரீடு, என்னோட ஓன் ப்ரீடு தான்.
இது என்ன கேட்? இது
பர்ஷியன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, கேட் கேட்டுக்கே வந்து என்னென்னா ஃபாசிலா ஏதோ ஒரு பேர்லாம் சொன்னாங்க. சத்தியமாக எனக்கு தெரியாது அந்த நேம்லாம். எல்லாம் ஃபாரின் ரேஞ்சில் கேட்ஸ் எல்லாம் இருக்குது. டாக்ஸும் அதே மாதிரி தான் நிறைய வெரைட்டி வெரைட்டி நேம்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கே எனக்கு வந்து என்னடா இது இவ்வளோ கேட்லேயே இவ்வளோ வகையா? நம்மளாம் வந்து டாக்லாம் வந்து தெருவில் வந்து எந்த பெட்ஸாக இருந்தாலும் வந்து நன்றி உள்ளதாக இருக்கும் சொல்லிட்டு நம்ம வளர்த்துருக்கோம். இப்போ டாக்ஸ்லாம் வந்து ரேட்டை பார்த்தா, ரேட்டு கேட்டாலே சும்மா ரேட்டு கேட்கலாம் போனால் five thousand, eight thousand, ten thousand, fifteen thousand, twenty thousand அப்படிலாம் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பார்க்க மட்டும் தான் செஞ்சோம். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து கேட்சி சாரி டாக் வந்து மூணு டாக் இருக்குது, கீழே வந்து வளர்க்குறாங்க. ஸோ வந்து நம்ம பிளாக்கிலாம் வளர்க்குறோம். ஸோ வந்து நாங்கள் டாக்ஸ் எதுவுமே வாங்கலை, வெறும் சும்மா அப்படியே பார்த்துட்டு தான் வந்தோம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்ததே. நீங்கள் நிறைய பேர் வந்து பெட்ஸ் வாங்குறதுன்னா நம்ம கோழி மார்க்கெட்டில் போய் வாங்குங்க. பாரிஸில் இருக்க கோழி மார்க்கெட் தான். நீங்கள் போய் அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இந்த வாட்டி வந்து ரொம்ப கூட்டங்க, காலே வைக்க முடியலங்க. ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே எவ்வளோ கஜ கஜ கஜன்னு கூட்டம் இருந்துச்சு. ஏன்டா நான் வந்து போனேன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, போகிறதுக்கே வழி இல்லை. எல்லாமே வந்து தள்ளிட்டு தள்ளிட்டு நம்ம உள்ளே போனாலே அவங்களே எடுத்துட்டு அப்படியே தள்ளிட்டே போயிடுவாங்க. அது மாதிரி தான் நாங்கள் போனோம். ஆக்சுவலி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே போனோம். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. போயிட்டு எப்படியோ உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு கா மார்னிங் வந்து டிஃபன் கூட சாப்பிடல. அங்கங்கே சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் போயிட்டு இந்த இடத்துல சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் இல்லை இன்னும் கொஞ்சம் தூரம் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படி இப்படி சொல்லிட்டு போனதில் போய் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா அங்கே சாப்பிட்றதுக்கு அங்கே சாப்பிட முடியாது அந்த இடத்துல. ஸோ வந்து சரி முடிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம் டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். பாருங்கள் எவ்வளோ பெட்ஸ் அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட இதோட பேர்லாம் வந்து சொன்னாங்க, பட் எங்களுக்கு தெரியல, இப்போ மறந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒன்றரை மாதம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றரை மாதம் குட்டி தான் இது. ஃபார்ட்டி டேஸ் என்னமோ சொன்னாங்க. பாருங்கள் பேரட்டு, சாரி பேரட் இல்லை இது ஸோ அது பேர் எதுவும் சொன்னாங்க, எனக்கு மறந்துச்சு. வீடியோ மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. பாருங்கள் நிறைய கேட் இருக்குது. இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சொன்னாங்க. அந்த பின்னாடி இருக்க அந்த டாகெல்லாம் வந்து அந்த டாகோட ரேட் வந்து டென் தௌசண்டும் ஏதோ சொன்னாங்க. எல்லா வகையான டாகும் இங்கே இருக்குங்க. இவ்வளோ பெரிய டாகெல்லாம் எதுக்கு தான் எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரில. பெட்ஸ் வாங்க வாங்குறவங்க எப்படி நினைப்பாங்க நீங்களே சொல்லுங்கள். பெட்ஸ் வந்து வாங்குறவங்க தான் சின்னதுலேருந்தே வாங்கி தான் நம்ம வந்து வளர்க்கலான்னு நினச்சி இது பண்ணுவாங்க. ஸோ வந்து இவ்வளோ பெரிய டாக்லாம் எதுக்கு தான் எடுத்துகிட்டு வராங்க? வளர்ந்த டாக்லாம் பாவம் அவங்க ரிட்டர்ன் தான் எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் அந்த டாகெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க ஏதோ நம்பிக்கையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கை எதுக்கு? ஸோ ஓகே, அந்த நம்பிக்கை நம்ம வீணடிக்கக்கூடாது. அவர் அங்கேயே தான் வச்சுட்டு இருந்தார். இந்த டாக்லாம் பாருங்கள், இந்த டாக்லாம் ஃபுல்லாக டாகு தாங்க, எக்கச்சக்கமான டாகு. அப்புறம் வந்து பேர்ட்ஸு, இதோட இதுதான் வந்து ஃபுல்லாக அங்கே இருந்தது. கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளேஸில் தான் கேட் இருந்தது. கேட் அதுவும் வந்து கேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் கேட் கிடையாது, இல்லை ஃபாரின் ரேஞ்ச் அந்த மாதிரி கேட்ஸ் தான் இருந்தது. விலை உயர்ந்த கேட்டுங்க தான் வச்சுருந்தாங்க. கேட்டை கூட வந்து இப்படி கொடுத்து வாங்குறாங்களா அப்படின்றத அங்கே போய் தான் நான் அனலைஸ் பண்ணேன். கேட்டை கூட வளர்க்குறாங்க நிறைய பேர். இப்போ அது நல்ல ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு போல். டாகு தான் நம்ம மோஸ்ட்லி டாகு, பேட்ஸு, இந்த பேரட்டு இந்த மாதிரி தான் நம்ம வள வளர்க்குவோம். ஆனால் வந்து கேட்ஸும் வந்து வாங்கி வளர்க்குறாங்க அப்படின்றது அங்கே போய் தான் எனக்கு தெரிஞ்சுது. இவர் எங்களை வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னாரு. நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் டா டாக்ஸ் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்டலாம் போய் கேட்டுட்டு இருந்தார். இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பாருங்களேன். இப்படி இப்போ பெட்ஸ் நம்ம வாங்கும்போது எப்படி வாங்கணும்னா நம்ம ஆக்டிவாக இருக்கான்னு பார்த்து தான் வாங்கணும். கொஞ்சம் துரு துருன்னு அது மாதிரி இருக்கு.
ஏ கீழே விழுது. கேட்டு தானே இது.
ஏய் என்னடா போடுறியா?
வர இரு.
நீ தான் காமிக்கணும், இதெல்லாம் என்ன போய் காமிக்கணும்.
டேஷன் போடுறாங்க. எவ்வளோ ப்ரோ அது? வெறும் அஞ்சாயிரம் தான். ஃபீமேலா? மேலா? மேலே இது ஃபீமேல்.
ஏ என்னை வாங்கிக்கோ வாங்கிக்கோ, நிறைய ரெண்டு நாய் இருக்கு ஏற்கனவே, அதை வளர்க்கறதுக்கு முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல க இதுவாக நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.